ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ நாங்கள் திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த சைடு இருக்காங்க அவங்க எங்கள் அத்தை, இந்த சைடு ரித்திகா, அந்த சைடு என் பொண்டாட்டி.
மாமனாரை கூப்பிடல, மஞ்சள்
மாமா அங்கே ஜோசியம் பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. பக்கத்தில் அது கிளி பேக் கிளி பேக்.
ரிதிகா தலையை கொஞ்சம் நேரம் நட்டு.
மாமா வந்து.
எல்லாரும் அப்படிதாம்மா போறாங்க.
ஹலோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ நாங்கள் திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த சைடு இருக்காங்க அவங்க எங்கள் அத்தை, இந்த சைடு ரித்திகா, அந்த சைடு என் பொண்டாட்டி.
மாமனாரை கூப்பிடல, மஞ்சள்
மாமா அங்கே ஜோசியம் பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. பக்கத்தில் அது கிளி பேக் கிளி பேக்.
ரிதிகா தலையை கொஞ்சம் நேரம் நட்டு.
மாமா வந்து. ஹலோ.
சரி சரி,
சரி.